Sudan இல் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல், அது சார்ந்திருக்கக்கூடிய உள்நாட்டு போர் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஐநா சபை ரொம்ப கண்ணும் கருத்துமா பார்த்து வருகிறது. பட் இப்போதைக்கு இந்த போரை நிறுத்துவதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. சுடானுக்குள்ள weapon அப்படிங்கிறது வர்றதை நிறுத்த வேண்டும் அப்படிங்கிறது. நல்லா இருக்கு ஐடியா. சுடானுடைய பார்டர்ல எல்லாத்துலயுமே ஐநா சபை பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸோ இல்லை அவங்களுடைய ராணுவத்தை நிப்பாட்டி வச்சுட்டா யார் உள்ள வராங்க யார் வெளியில போறாங்க அப்படிங்கிறதுலாம் தெரிஞ்சிடும். ஆயுதம் உள்ள வருதா ராணுவம் உள்ள வருதா அப்படிங்கிறதுலாம் தெரிஞ்சிரும்னு சொன்னா அதுக்கு இங்க எதுவுமே அவங்க அனுமதி கொடுக்கல. உள்ள வராம தடுக்கிறதுக்கு உலக நாடுகள் சுடானை தனிமைப்படுத்த வேண்டும். அப்படி நீங்க தனிமைப்படுத்திட்டீங்கன்னா எல்லாமே சுமூகமா நடந்துரும் அப்படின்னு சொல்றாங்க ஐநா சபை. இஸ்ரேலுக்கு எதிராக மாலத்தீவு அவங்களுடைய காய் நகரத்திலே செஞ்சிருக்கு. எப்பா, காசா பகுதியில் இவ்வளவு மக்களை கொன்னு குவிச்சிட்டு இருக்கீங்க, உங்க நாட்டை சார்ந்த யாராவது பாஸ்போர்ட்டை வச்சு எங்க நாட்டுக்குள்ள இனிமேல் அனுமதியெல்லாம் நாங்கள் தரமாட்டோம். நீங்க என்னைக்கு உங்களுடைய தப்பை உணர்ந்து காசா மக்களுக்கு எதிராக போர் நிறுத்தம் அப்படிங்கிறது செய்றீங்களோ அன்னைக்கு தான் உங்களுடைய நாட்டு பிரஜைகள் எங்க நாட்டுக்குள்ள என்ட்ராக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கு எதிராக மாலத்தீவு கொஞ்சம் காய் நகர்த்தியது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ அதே மாலத்தீவு இஸ்ரேலுக்கு எதிராகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்றதை உலக நாடுகள் உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிக்கும்.